Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம evening snack ஓமப்பொடியிலே முறுக்கு டைப்பில் செஞ்சுக்கலாம். நம்ம ஜல்லிக்கரண்டி வச்சு அதிலே புழிஞ்சு விட்டோம்னா நல்லா சின்ன சின்ன சைஸ் முறுக்கு சைஸ்லேயே கிடச்சிரும். நான் இதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கிறேன். இதோட ஒரு கால் கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நிறைய அரிசி மாவு சேர்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகிடும். கால் கப் அளவு போதும். அதோட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதோட பெருங்காயம், தூளாக்கின பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஓமம் நல்லா பொடிச்சு விட்டு நல்லா நைஸாக பொடி பொடியாக நசுக்கி போட்டிருக்கேன். அப்போ தான் அந்த முறுக்கு அச்சில் மாட்டாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பெருங்காயம் தூள் பண்ணி கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணியிலையும் கரைச்சி விட்டுருக்கேன் நான். கடலை மாவுன்றதுனால பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாகவே இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வெண்ணெய் வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா காய்ச்சி அதை வந்து இதோடு சேர்த்துக்க போகிறேன். நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். மாவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கலந்து மாவு முறுக்கு மாவு பதத்துக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தையும் கரைச்சி சேர்த்துருக்கேன். வெறும் தண்ணியாக சேர்க்குறத விட இந்த பெருங்காய தண்ணியை சேர்த்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். போட்டு கலந்து எடுத்துக்கிட்டு கொஞ்சம் லூஸான பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் முறுக்கு அச்சில் அந்த ஓமப்பொடி அச்சு இருக்குல்ல, அந்த அச்சு போட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக முறுக்கு சைஸில் சின்ன சின்னதாகவே நம்ம ஓமப்பொடி முறுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம கடாயிலே பெரிய அளவில் பிழியலாம். அப்படி பிழிஞ்சோம்னா கையில் பிகினர்ஸ்க்கு கையில் நல்லா அனல் ஆவி அடிச்சிரும். இந்த மாதிரி ஈஸியாக ஜல்லிக்கரண்டி வச்சு அதிலே நம்ம புழிஞ்சு புழிஞ்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சுட்டு நம்ம முறுக்கு அச்சில் போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஓமப்பொடி அச்சு தான் எடுத்துருக்குது, இடியாப்பம் அச்சு. அதில் நம்ம இப்போ போட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். அப்போ தான் ஒட்டாமல் வரும். இதில் போட்டு நம்ம புழிஞ்சு எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். ரொம்பவும் ஈஸி. பிகினர்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஜல்லிக்கரண்டியில் எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் தடவி வச்சுருக்கு, அதில் புழிஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருக்கு பக்கத்தில், அதில் போட்டு எடுத்துக்கலாம். இப்படியே இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து ரெண்டு பக்கம் செவக்க விட்டு எடுத்துடலாம். ரொம்ப சீக்கிரம் அது வெந்துடும்.
இதே ஓமப்பொடி மொத்தமாகவும் பிழியலாம். அப்போ கையில் ஆவி அடிச்சிரும், அனல் அடிச்சிரும், அது பழக்கம் வராது. இந்த மாதிரி கரண்டியில் போடும்போது கையில் எண்ணெய் ஆவி படாது. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்த உடனே எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் ஜல்லிக்கரண்டியிலே பிழிஞ்சு பிழிஞ்சு எடுத்து போட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிற கடலை மாவு, அரிசி மாவு வச்சு சின்ன சின்ன சைஸில் நம்ம இந்த ஓமப்பொடி முறுக்கு செஞ்சுக்கலாம். செவக்க விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓமப்பொடி ஈஸியாக முறுக்கு சைஸில் பிழிஞ்சு எடுத்து கொடுத்துடலாம். நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக ஓமம் வாசனையோட முறுக்கு டைப்பில் ஓமப்பொடி. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒரு முறுக்கு எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. ஓமம் வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.